சந்திர தேசம் அப்படிங்கிற நாட்டை சந்திரவர்மன் அப்படிங்கிற மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த அரசருடைய பெரிய கவலையே தனக்கு பின் ஆட்சி செய்ய ஒரு மகன் இல்லையே அப்படிங்கிறது தான். ஏன்னா சந்திரவர்மனுக்கு அடுத்தடுத்து பிறந்தது எல்லாமே பெண் குழந்தைகள் தான். அந்த பெண் குழந்தைகள் வளர்ந்து திருமணம் செய்யும் பருவத்தையும் அடையிறாங்க. ஏற்கனவே அரசர் சந்திரவர்மனுக்கு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலை ஒரு பக்கம். காலப்போக்குல அந்த கவலைகளை வெளிக்காட்டாத அரசருக்கு மீண்டும் ஒரு கவலை பற்றி கொள்ள ஆரம்பிச்சது. அவருடைய மகள்களான இளவரசிகளை யாருமே பெண் கேட்டு வந்த பாடில்ல. சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செஞ்சும் பயனில்ல. ஏதாவது ஒரு காரணங்களால இளவரசிகளுடைய திருமணம் தடைப்பட்டுட்டே வந்தது. அந்த சமயத்துலதான் புகழ்பெற்ற துறவி ஒருத்தர் அந்த நாட்டுக்கு வராரு. அரசருக்கு மிகவும் நெருக்கமான அமைச்சர்கள்ல ஒருவர் தான் கிருஷ்ணாபுரிங்கிற அமைச்சர். அரசரோ இந்த அமைச்சர் கிட்ட கலந்து ஆலோசிக்காம எந்த ஒரு செயலையும் செய்ததில்லை. அரசருடைய மனக்குறைகளை அமைச்சர் கிருஷ்ணபுரி கிட்ட சொல்லிதான் ஆத்திப்பாரு. அரசருடைய மனக்கவலைகளை தெரிஞ்ச அமைச்சரோ இந்த துறவி வந்திருக்கும் செய்திய அரசர்கிட்ட சொல்றாரு. அரசே, எனக்கு ஒரு யோசனை. நம் நாட்டிற்கு புகழ்பெற்ற துறவி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவரிடம் சென்று உங்கள் மனக்குறைகளை கூறினால் நிச்சயம் ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் என தோன்றுகிறது. தாங்கள் அனுமதித்தால் அந்த துறவியை இங்கே அழைத்து வருகிறேன் அப்படின்னு சொன்னதும் அரசரோ, அமைச்சரே, இது குறித்து நானே உங்களிடம் பேச வேண்டும் என்று நினைத்தேன். தாங்களே கூறிவிட்டீர்கள். இதுவும் நல்ல யோசனைதான். உடனடியாக அந்த துறவியை சகல மரியாதையோடு இங்கே அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு அரசர் சந்திரவர்மன். அமைச்சர் கிருஷ்ணபுரியும் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு துறவிய சகல மரியாதைகளோடு அரண்மனைக்கு கூட்டிட்டு வராரு. அரசர் துறவிய பார்த்து வணங்கியபடியே, ஐயா, வணங்குகிறேன். உங்கள் பெருமைகளை பற்றி நான் நன்கு அறிவேன். உங்கள் வருகைக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன். என் மனக்குறைகளை நீங்கள் தான் நிவர்த்தி செய்ய வேண்டும். எனக்கு அடுத்து இந்த நாட்டை ஆட்சி செய்ய ஓர் ஆண் வாரிசும் இல்லை. இளவரசிகளுக்கு திருமணம் செய்து வைத்து சிறந்த மாப்பிள்ளைக்கு இந்த நாட்டை பரிசாக அளிக்கலாம் என எண்ணினேன். ஆனால் எனது இந்த எண்ணமும் பொய்யாகி போனது. இளவரசிகளோ திருமண வயதை கடந்து விட்டார்கள். ஆனால் இன்னும் அவர்களுக்கு திருமணம் நடந்த பாடில்லை. எனது மகள்களான இளவரசிகளோ கல்வியிலும் வீரத்திலும் அழகிலும் குறையில்லாதவர்கள். அப்படி இருக்க அவர்களை மணக்க யாரும் முன்வரவில்லை. இதற்கு என்ன காரணங்கள் என்பதும் புலப்படவில்லை. தாங்கள் தான் இதற்கு ஒரு நல்ல தீர்வை சொல்ல வேண்டும் அப்படின்னு துறவி கிட்ட மனம் கலங்கியபடி சொல்லி முடிக்கிறாரு அரசர் சந்திரவர்மன். இதை கேட்ட துறவியோ அவருடைய ஞான திருஷ்டியில அரசருடைய இந்த மனக்கவலைகளுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பாக்குறாரு. அரசருடைய முன்ஜென்ம சாபம் தான் அவருடைய இந்த மனக்கவலைகளுக்கு காரணம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட துறவியோ, அரசே, நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் உங்கள் மனக்கவலைகளுக்கு காரணம். போன ஜென்மத்திலும் நீங்கள் அரசராகவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் வாரிசுகளாக அழகிய 3 ஆண் குழந்தைகளும் பிறந்திருக்கிறது. அவர்கள் மூவருமே அழகிலும் கல்வியிலும் வீரத்திலும் சிறந்தவர்களாகவே திகழ்ந்தனர். உங்கள் பெருமைகளை நிலைநாட்ட அவர்களுக்கு பெரிய ராஜ்யத்தின் இளவரசிகளை உங்கள் மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என நினைத்தீர்கள். ஆனால் இளவரசர்களோ ஒரு ஏழ்மை வீட்டில் பிறந்த 3 சகோதரிகளை இவர்கள் மூவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைத்தார்கள். அந்த 3 பெண்களும் கற்பு கரசிகளாகவே திகழ்ந்தனர். நல்ல குணம் கொண்ட இரக்கமுடைய பெண்கள். அதனால் அவர்கள் மீது காதல் வசப்பட்ட இளவரசர்களோ அவர்களை முறைப்படி திருமணம் செய்து கொள்வதாக நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்தனர். கற்புக்கரசியான இவர்களோ இளவரசர்களை நம்பி தன் மனதையும் பறிகொடுத்தனர். இளவரசர்களோ இது குறித்து உங்களிடம் பேசிய போது அவர்களிடம் மறுப்பு சொல்ல முடியாமல் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டீர்கள். பின்பு உங்கள் சூழ்ச்சியால் அந்த பெண்கள் கற்புடையவர்கள் அல்ல என்னும் பொய்யான வதந்தியை நாடு முழுவதும் பரப்ப செய்தீர்கள். ஆனால் அந்த 3 சகோதரிகளோ இளவரசர்களை தவிர வேறொரு ஆண்மகனின் நிழலை கூட தீண்டாது வாழ்ந்தனர். உங்கள் சூழ்ச்சியை புரிந்து கொள்ளாத இளவரசர்களும் அந்த பெண்களை கைவிட்டு பெரிய ராஜ்யத்தின் இளவரசிகளை திருமணம் செய்து கொண்டார்கள். மேலும் அந்த பெண்கள் கற்புடையவர்கள் அல்ல என்று கூறி அவர்களுக்கு மரண தண்டனையும் கொடுத்திருக்கிறீர்கள். அப்பெண்களோ நல்லொழுக்கத்தின் அடையாளங்கள். தாங்கள் கொடுத்த மரண தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்கு முன் உங்கள் குலத்திற்கே பெருத்த சாபத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த சாபம் என்னவென்றால், அடுத்த ஜென்மத்திலும் நீங்கள் அரசராகவும் உங்கள் வம்சம் தழைக்க ஆண் வாரிசே பிறக்காதென்றும் பெண் பிள்ளைகளாகவே பெற்றெடுத்து அவர்களுக்கு தாம்பத்திய யோகமே இல்லாமல் கடைசி வரை கண்ணி கழியாமல் உங்கள் மகள்களாகவே இருப்பார்கள். அதனை பார்த்து நீங்கள் தினம் தினம் மனவேதனையை அடைய வேண்டும் என்பதே அந்த பெண்களின் சாபம். அவர்களின் சாபத்தினால்தான் உங்களுக்கு ஆண் வாரிசும் இல்லை, உங்கள் மகள்களுக்கு திருமணமும் கைகூடவில்லை. கற்புள்ள பெண்களின் சாபம் ஏழேழு தலைமுறைகளையும் பாதிக்கும். அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது அப்படின்னு அந்த துறவி சொல்ல, அரசரோ, ஐயா, நான் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருக்கிறேன் என்பது தெரிகிறது. தெரிந்தோ தெரியாமலோ அப்பாவத்தை செய்திருக்கிறேன். அதற்கான பாவ விமோச்சனம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறாரு அரசர் சந்திரவர்மன். திரும்பவும் அந்த துறவி அரசருடைய முன்ஜென்ம பாவத்திலிருந்து விடுபட ஏதேனும் தீர்வு இருக்காங்கிறத தன்னுடைய ஞான திருஷ்டி மூலம் பாக்குறாரு. அதுக்கப்புறம் அரசரை பார்த்து, அரசர் சந்திரவர்மனே, போன ஜென்மத்தில் தாங்கள் செய்த பாவத்தை நீக்க ஓர் வழி இருக்கிறது. போன ஜென்மத்தில் சகோதரிகளாக பிறந்த மூவரும் இந்த ஜென்மத்தில் ஆண்களாக பிறவி எடுத்து ஓர்தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்களாக பிறந்திருக்கிறார்கள். உங்கள் நாட்டிலேயே ஒரு ஏழை விவசாயிக்கு அவர்கள் மூவரும் புதல்வர்களாக பிறந்திருக்கிறார்கள். குணத்தில் சிறந்தவர்கள், பெற்ற தாய் தந்தையரை தெய்வமாக பாவிப்பவர்கள். அவர்கள் மூவரையும் உங்கள் முதல் 3 இளவரசிகளுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அதன் பின் மீதமுள்ள இளவரசிகளுக்கும் நீங்கள் நினைத்தது போல் திருமணம் இனிதே நடைபெறும். ஆனால் அந்த 3 சகோதரர்களுக்கும் உங்களது முதல் 3 பெண் குழந்தைகளும் இளவரசிகள் என தெரியக்கூடாது. அவர்கள் ஒரு சாதாரண வீட்டு பெண்ணாக அந்த சகோதரர்களுக்கு அறிமுகமாக வேண்டும். இவர்களுடைய நல்ல குணங்கள் மட்டுமே அந்த சகோதரர்களை திருமணம் செய்து கொள்ளும் வழியாக இருக்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே உங்கள் இளவரசிகளுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த துறவி. அதனால அரசரும் தன்னுடைய முதல் 3 இளவரசிகளோட அந்த நாட்டு மக்களோட சராசரி மக்களா இணைந்து அங்கங்க கிடைக்கக்கூடிய வேலைகளை செய்து துறவி சொன்ன அந்த 3 சகோதரர்களையும் தேட ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் இளவரசி தண்ணீர் கொண்டு வரும்போது முதியவர் ஒருத்தர் தள்ளாடி வருவதை பார்த்ததும் இந்த இளவரசி அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்து அவரை தன் வீட்டுக்கும் கூட்டிட்டு போய் அங்கேயே சிறிது நேரம் இளைப்பாறும்படி சொல்றா. மேலும் அந்த முதியவருக்கு தான் சமைச்ச உணவுகளையும் கொடுக்கிறா. சிறிது நேரத்துல அந்த முதியவருக்கு மயக்கம் தெளிந்து சாதாரண நிலைமைக்கும் வராரு. அப்பதான் அவர் ஏழ்மை வீட்டு பெண்ணா இருக்கக்கூடிய அந்த 3 இளவரசிகளையும் பாக்குறாரு. அவளுடைய நல்ல குணங்களை பார்த்த அவர், இந்த 3 சகோதரிகளும் எவ்வளவு ஒத்துமையாக இருக்கிறார்கள், மேலும் நல்ல குணத்தோடும் இருக்கிறார்கள். இவர்கள் மூவரையும் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. பின் தன்னுடைய வீட்டுக்கு வந்த அவர் தன்னுடைய 3 மகன்கள் கிட்டையும் அந்த சகோதரிகளை பத்தி சொல்றாரு. இந்த 3 சகோதரர்களுக்கும் நல்ல குணமுடைய சகோதரிகளை திருமணம் செஞ்சுக்கலாங்கிற எண்ணமும் வருது. இந்த 3 சகோதரர்களும் வேற யாரும் இல்ல, துறவி சொன்ன அதே இளைஞர்கள் தான். இதையடுத்து 2 வீட்டு பெரியவர்களும் பேசி திருமணத்தையும் நடத்தி வைக்கிறாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகுதான் அரசர் தன்னுடைய அந்த 3 மாப்பிள்ளைகளையும் தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. அப்போதான் அந்த சகோதரர்களுக்கு தாங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டது இளவரசிகளை அப்படின்னு தெரிய வருது. மேலும் அரசர் திருமணத்திற்கு பிறகு துறவி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்கிறாரு. போன ஜென்மத்துல அவர் செஞ்ச பாவங்களுக்கு பிராயச்சித்தத்தையும் தேடிக்கிட்டாரு. ஓராண்டு காலத்திலேயே அவருடைய அடுத்த இளவரசிகளுக்கும் அவர் நினைச்ச மாதிரி நல்லபடியா திருமணமும் நடந்து முடிஞ்சது. சில வருடங்களுக்கு பிறகு அந்த துறவி மீண்டும் சித்திர தேசத்துக்கு வராரு. அவரை வரவேற்ற அரசரோ இளவரசிகளுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சதை சொல்லி துறவிக்கு நன்றிகளையும் சொல்றாரு. துறவியும் அரசர்கிட்ட, அரசே, பாவத்திலும் பாவம் எது தெரியுமா? கற்புடைய பெண்களை தவறாக விமர்சனம் செய்வதுதான். அவர்களது தூய்மையான அன்பினால் நாட்டையே வென்றுவிடலாம். ஆனால் அவர்களிடமிருந்து சாபம் வாங்கினால் அது 7-7 தலைமுறைகளுக்கும் பின்தொடரும். இனி எந்த ஜென்மத்திலும் அந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இன்னைக்கு நாம பார்த்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டது ஒரே ஒரு விஷயம்தான். பெண்களுக்கு செய்யற துரோகத்தினால அவங்க மனம் குமுறி சொல்ற வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தலைமுறைகளையே அழிக்க நேரிடும். நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு புண்ணியங்களை சேர்க்காம போனாலும் இந்த மாதிரி சாபங்களை சேர்க்காம இருந்தாலே போதும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.